அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழ்நாடு ஊடக மக்கள் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் நாராயண ராஜா பேசுகிறேன்.
இந்த இதை மாட்டிக்கிட்டீங்களா?
இன்று சேலம் மாவட்டத்தில் செய்தியாளர்களுடைய உரிமை மீட்பு மாநாடு இரண்டாவது மாநாடு இன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த மாநாட்டிலே தமிழக அரசிற்கு நிறைய கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் ஒரு சில தீர்மானங்களை இயற்றியுள்ளோம். இதில் முதலாவதாக, செய்தியாளர்களுக்கு செய்தி எடுப்பதில் தனிப்பட்ட முறையில் எந்த விதமான தாக்குதலுமின்றி சுதந்திரமாக செய்தி எடுப்பதற்கு உரிமை வேண்டும் என்றும், அனைத்து செய்தியாளர்களுக்கும் எந்தவித பாகுபாடுமின்றி அனைத்து நலத்திட்டங்களும் தமிழக அரசால் கிடைக்கக்கூடிய அனைத்து திட்டங்களும் அனைவருக்கும் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்திலும், எங்களது செய்தியாளர்கள் செய்தி எடுக்கும் நேரத்திலே ஏதேனும் விபத்திலோ அல்லது விபத்தில் மாட்டிக்கொண்டாலோ மரணம் ஏற்பட்டு விட்டாலோ அவர்களுக்கு அரசு ஏதேனும் ஒரு உரிமை தொகை கொடுக்க வேண்டும் என்றும், உதவித்தொகையாக கொடுப்பது மட்டுமல்லாமல் எங்களது குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு ஏதேனும் ஒரு அரசு பணியை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளோம். மேலும் செய்தியாளர்கள் செய்தி எடுக்கும்போது தாக்குவதை வன்மையாக கண்டிக்கக்கூடிய இந்த தருணத்தில் தாக்குபவர்கள் மீது தனி சட்டம் அமைத்து அவர்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு நான் பெயிலபிள் வழக்கிலே அவர்களுக்கு தீர்ப்பு வழங்க வேண்டும் என்றும் இதன் மூலம் நாங்கள் அரசிற்கு கோரிக்கையாக விடுத்துள்ளோம். மேலும் இதுபோன்ற எந்த விதமான சம்பவங்களும் இனிமேல் வரும் காலங்களில் செய்தியாளர்கள் மீது தாக்குதல் என்ற முறையிலே நடைபெறக்கூடாது, நடைபெற விடாமல் எங்களை காத்து கொடுக்க வேண்டும் என்றும் தமிழக அரசிற்கு இனிவரும் நாட்களில் எந்த அரசு பதவியேற்றாலும் எங்களுக்கு தனிப்பட்ட முறையிலே பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஜனநாயகத்தின் நான்காம் தூண் என்று சொல்லி எங்களை முன்கள பணியாளர் என்று அறிவித்ததோடு மட்டுமல்லாமல் எங்களுக்கு தேவைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும் என்றும் தமிழக அரசிற்கு இதன் மூலம் எங்களது தமிழ்நாடு ஊடக மக்கள் சங்கத்தின் மூலமாகவும் எங்களது மாநில தலைவர் புருஷோத்தமன் சார்பாகவும் மாநில பொதுச்செயலாளராகிய நான் அரசிற்கு கோரிக்கையாக வைத்துள்ளோம். எங்களது உறுப்பினர்கள் சார்பாகவும் எங்களது நிர்வாகிகளின் சார்பாகவும் தமிழக அரசிடம் மிக மிக தாழ்மையுடன் கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.